நிமிஷா பிரியா என்கிற கேரள நாட்டைச் சேர்ந்த ஏமன் நாட்டில் செவிலியராக பணிபுரிந்து கொண்டிருந்த பெண்ணின் ஒரு உண்மை கதை இது. கேரளாவில் கூலி தொழிலாளர்களுக்கு மகளாக பிறந்தவள்தான் நிமிஷா பிரியா. நிமிஷா பிரியா சிறு வயதிலிருந்தே தனது தாய் தந்தையின் துன்ப துயரங்களை பார்த்து பார்த்து வளர்ந்ததினால் தான் வளர்ந்து தனது பெற்றோருக்கு உதவியாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் அவளுக்குள் ஓடிக்கொண்டே இருந்தது. அதற்காகவே அவள் நன்கு படித்து அனைத்து தேர்வுகளிலும் மெரிட்டில் தேர்வு செய்யப்பட்டார். தனது கடின உழைப்பின் காரணமாக தானே முயன்று தனது செவிலியர் பட்டப்படிப்பை முடித்த நிமிஷா பிரியாவிற்கு ஏமன் நாட்டில் செவிலியராக பணிபுரிய வாய்ப்பும் கிடைத்தது. பெற்றோரின் ஆசியுடன் ஏமன் நாட்டிற்கு சென்றவள் அங்கு ஒரு மருத்துவமனையில் செவிலியராக பணிபுரிந்து கொண்டிருந்தாள். அந்நாட்டிலிருந்து ஒவ்வொரு மாதமும் 8ஆம் தேதி தனது சம்பள பணத்தை தனது பெற்றோருக்கு அனுப்பிவிடுவாள். 2010ஆம் ஆண்டு நிமிஷா பிரியாவிற்கு தாமஸ் என்பவருடன் திருமணமும் நடந்தது. திருமணம் முடிந்த ஒரு வாரத்திற்கு பிறகு நிமிஷா பிரியா மற்றும் தாமஸ் இருவரும் ஏமன் நாட்டிற்கு சென்றனர். அங்கே நிமிஷா பிரியா, தாமஸ், இன்னும் எத்தனை நாள் தான் வேலை செய்யாமல் நீங்கள் வீட்லேயே இருக்க போறீங்க? இந்த நாட்டில் செலவெல்லாம் ரொம்ப அதிகம். 2 பேர் வேலை செஞ்சால் மட்டும்தான் இந்த நாட்டில் பிழப்பு நடத்த முடியும். உங்களுக்கு என்ன வேலை தெரியும்? அதற்கு தாமஸ், எனக்கு எலக்ட்ரீஷியன் ஒர்க்கு தான் தெரியும். நான் கேரளாவில் ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தவன். என்னை திடீர்னு ஏமனுக்கு கூட்டிகிட்டு வந்து இந்த நாட்டில் ஏதாவது வேலை செய்யணும்னா எனக்கு இந்த நாட்டில் எந்த வேலை தெரியும்? நீ தான் இந்த நாட்டில் ரொம்ப நாளாக இருந்தவளாச்சே, நீயே எனக்கு ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணி கொடு என்று கேட்க, பிரியா தனக்கு தெரிந்த நண்பர்கள் மூலம் தனது கணவருக்கு எலக்ட்ரீஷியன் வேலையை வாங்கி கொடுத்தாள். தாமஸ் என்னதான் எலக்ட்ரீஷியன் வேலை செய்து சம்பாதித்தாலும் கூட இருவரது சம்பாத்தியத்தை வைத்து ஏமன் நாட்டில் வாழ்வது சற்று கடினமாகவே இருந்தது. ஒரு வருடத்திற்கு பிறகு நிமிஷா மற்றும் தாமஸ் இருவருக்கும் ஒரு அழகிய பெண் குழந்தை பிறந்தது. அன்று ஒரு நாள் நிமிஷா பிரியா தாமஸிடம், தாமஸ், இந்த மாதம் உங்களுடைய சம்பளம் எங்க என்று கேட்க, இந்த மாதம் எனக்கு அவ்வளவா ஒன்றும் வேலை இல்லை, சம்பளமும் குறைவுதான். வர வர வேலை ஒன்றும் இந்த ஊரில் பெருசாக எனக்கு வர்றதில்லை. என்ன தாமஸ் இப்படி சொன்னா? இந்த ஊரில் 2 பேர் வேலை செஞ்சால் மட்டும் போதுமா? நல்ல சம்பாத்தியமும் இருந்தால் மட்டும்தானே நம்மனால குடும்பம் நடத்த முடியும். போதாததுக்கு இப்போ ஒரு குழந்தை வேற. இப்படியே போனால் இந்த நாட்டில் இருக்க முடியாது தாமஸ். தாமஸ், நீங்களும் ஏமனுக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. நீங்கள் தான் உங்களுக்கான வேலையை தேடணும். எல்லாமே நானே தேடித்தர வேண்டும் என்றால் அது எப்படி தாமஸ் என்று கேட்க, உடனே தாமஸ், இங்கே பாருமா, நீ படித்தவதான், என்னை விட அதிகமாக சம்பாதிக்கிற என்ற மிதப்பில் பேசாத. எனக்கு இந்த ஊரில் இருக்கவே பிடிக்கல. இந்த ஊருக்காரங்களும் அவங்க பேசுகிற மொழியும் எனக்கு ஒன்றுமே புரியலை.
புரியாத இடத்துல என்னை என்ன வேலை செய்ய சொல்கிற? நான் என் பொண்ணை அழைச்சிட்டு கேரளாவுக்கே போயிடலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். உனக்கு இஷ்டம்னா எங்கள் கூட வா, இல்லை உனக்கு இந்த பணம்தான் முக்கியம்னா நீ இந்த ஊரையே கட்டிக்கிட்டு அழு என்று கூறிவிட்டு கேரளாவிற்கு வந்து சேர்ந்தனர். தாமஸ் கேரளாவில் மீண்டும் ஆட்டோ ஓட்டுநராக பணிபுரிய ஆரம்பித்தார். அவளது குழந்தையை அவளது தாய் கேரளாவில் வளர்த்து வந்தாள். அங்கே இந்த சம்பளம் நமக்கு பத்தலையே, இதை வச்சுக்கிட்டு நம்மளால எப்படி நம்ம குடும்பத்தையும் நம்ம பெண்ணையும் காப்பாற்ற முடியும்? நாமளும் ஏமனுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு, நாமே ஏன் நமக்கு தெரிஞ்ச தொழிலை ஒரு பிஸ்னஸாக பண்ணக்கூடாது என்று எண்ணி புதிதாக ஒரு கிளினிக் தொடங்க முடிவு செய்தாள் நிமிஷா பிரியா. ஆனால் அந்நாட்டு சட்டப்படி வெளிநாட்டினர் அந்நாட்டில் சொந்தமாக தொழில் தொடங்க முடியாது. அதையும் மீறி சொந்தமாக தொழில் தொடங்க வேண்டுமானால் அந்நாட்டை குடியுரிமையாக கொண்ட ஏமன் நாட்டில் உள்ள ஒருவருடன் பார்ட்னர்ஷிப் வைத்துக்கொள்ள வேண்டும் என்பது கட்டாயம். அதனால் நிமிஷா பிரியா ஏமன் நாட்டில் தனக்கு தெரிந்த திருமணமான 24 வயதுடைய மகதி என்பவருடன் பார்ட்னர்ஷிப் வைத்துக்கொள்ள முடிவு செய்தாள். அன்று மகதியிடம், இந்த நாட்டில் செவிலியராக ரொம்ப நாளாக நான் பணியில் இருந்திருக்கிறேன். ஒரு மருத்துவர் செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் ஒரு செவிலியரான என்னாலையும் பண்ண முடியும். செவிலியர்களை பாதி டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாட்டில் சொந்தமாக தொழில் தொடங்கணும்னா கண்டிப்பாக உங்களை மாதிரியான ஒருத்தர் கூட நான் பார்ட்னர்ஷிப் வைக்க வேண்டியது கட்டாயம்தானே என்று கூற, அதற்கு மகதி, நிச்சயமாக எனக்கு தெரிந்த இந்த ஊரில் பணிபுரியக்கூடிய மருத்துவர்கள் ஒரு சிலர் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீங்கள் தொடங்க போகிற அந்த கிளினிக்கில் கட்டாயம் ஒரு மருத்துவர் தேவைதானே? நான் அவர்களையே உங்களுக்கு பரிந்துரை செய்கிறேன். ஆனால் ஒரு கண்டிஷன், இந்த பார்ட்னர்ஷிப்பில் வர்ற வருமானத்தில் எனக்கு 20% நீங்கள் எனக்கு கொடுக்கணும். அதற்கு நிமிஷா பிரியா சரி என்று ஒத்துக்கொண்டாள். பின்பு 2014ஆம் ஆண்டு நிமிஷா பிரியா மகதி என்பவருடன் சேர்ந்து புதிதாக ஒரு சிறிய கிளினிக் ஒன்றை தொடங்க 3 மாதங்களுக்கு பிறகு அந்த சிறிய மருத்துவமனை மூலமாக நிமிஷா பிரியாவிற்கு பணம் வரத் தொடங்கியது. நாளடைவில் மருத்துவமனையில் நோயாளிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நிமிஷா பிரியாவின் கல்லாவில் பணம் சேர்ந்து கொண்டே வந்தது. இதன் மூலம் வருகின்ற பணத்தை கொண்டு நிமிஷா பிரியா வாங்கிய கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைக்க ஆரம்பித்தாள். அன்று ஒரு நாள் மகதி நிமிஷா பிரியாவிடம், உன்னோட பாஸ்போர்ட் மற்றும் வங்கி கணக்கு புத்தகம் இது எல்லாத்தையும் என்கிட்ட கொண்டு வந்து கொடு என்று கேட்க, இதெல்லாம் நான் எதுக்கு உன்கிட்ட கொடுக்கணும்?
என்ன இப்படி கேட்குற? நான் உன்னோட பார்ட்னர் தானே? என்னது, நீ என்னோட பார்ட்னரா? இல்லை, இந்த தொழிலில் நான் உன்னோட பார்ட்னர் தானே, அதை சொன்னேன் என்று மகதி கூற, இந்த சிறிய மருத்துவமனைக்கான அதிகாரப்பூர்வமான பதிவுகளை நாம் செய்ய வேண்டும் இல்லையா, அதனால தான் கேட்குறேன். இது எல்லாம் முறைப்படி பதிவு செய்த பின்பு நானே உங்ககிட்ட அதனை கொண்டு வந்து தந்து விடுகிறேன் என்று கூற, அதனை நம்பி தன்னிடம் இருந்த அனைத்து ஆவணங்களையும் மகதியிடம் கொடுத்து விட்டாள். வேலை ஞாபகத்தில் தான் கொடுத்த ஆவணங்களை அவனிடமிருந்து வாங்க மறந்துவிட்டாள் நிமிஷா பிரியா. ஒரு நாள் அவளுக்கு அனைத்தும் ஞாபகத்திற்கு வர மகதியிடம் சென்று, நீ என்கிட்ட இருந்து என்னோட பாஸ்போர்ட் வாங்கிட்டு போன, இன்னும் நீ திருப்பி தரவே இல்லையே, எப்ப நீ திருப்பி தருவ? அதற்கு மகதி, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நானே உன்கிட்ட கொண்டு வந்து அதனை தந்து விடுகிறேன் என்று கூற, அதனை பொய் என்று கூட அறியாத நிமிஷா பிரியா மீண்டும் அதனை சாதாரணமாக எடுத்துக்கொண்டாள். ஒரு சில நாட்களுக்கு பிறகு மகதி தன் மனைவியின் பாஸ்போர்ட்டில் மனைவியின் புகைப்படத்திற்கு பதிலாக அதில் நிமிஷா பிரியாவின் புகைப்படத்தை ஒட்டி கொண்டிருந்தான். மகதியின் நினைவில், இது ஒன்று மட்டுமே நமக்கு போதும், நாம நினைச்சதை சீக்கிரம் செயல்படுத்த முடியும். இனிமேல் நிமிஷா பிரியாவுக்கு தெரிஞ்சவங்க எல்லார்கிட்டையும் அவளோட பேரை சொல்லி நமக்கு தேவையான பணத்தை நாம வாங்கிக்கலாம். இந்த ஒரு ஆதாரம் போதும் எனக்கும் அவளுக்கும் திருமணமானதா மற்றவங்களை நம்ப வைக்கிறதுக்கு. 6 மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் நிமிஷா பிரியா தனது வங்கி கணக்கில் இருந்த பணம் முழுவதும் மகதியின் வங்கி கணக்கிற்கு மாற்றப்பட்டிருப்பதை பார்த்து பதறிப்போன அவள் மகதிக்கு தொலைபேசியில் அழைத்து அவனை உடனடியாக மருத்துவமனைக்கு வர சொன்னாள். என்னோட பணம் எல்லாம் எப்படி அவனோட வங்கி கணக்குக்கு போச்சு? எவ்வளவு பெரிய முட்டாளா இருந்திருக்கேன். நானும் கொஞ்ச நாளா இதை பத்தி எதுவும் யோசிக்கவே இல்லையே. என்ன நடந்திருக்கும்? இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இப்போ நான் வீட்டுக்கு வேற பணம் அனுப்பணுமே. பணம் அனுப்பலைன்னா அம்மா வேற என்ன ஏதுன்னு 1008 கேள்வி கேட்பாங்க. அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் எப்படி என்னால் பதில் சொல்ல முடியும் என்று புலம்பிக் கொண்டிருக்கும் போதே உள்ளே நுழைந்த மகதி, என்னாச்சு, ஏன் ரொம்ப பதட்டமா இருக்க என்று கேட்க, என் அக்கவுண்டில் இருக்கிற பணமெல்லாம் உன்னோட அக்கவுண்டுக்கு எப்படி வந்துச்சு? என்ன பண்ணுன? என்னோட பணமெல்லாம் எங்க என்று அவனது சட்டையை பிடித்து கேள்விகள் கேட்க, உடனே பணம் எங்கேயும் போகல, எல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. என்ன சொல்ற? ஆமா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? இந்த மருத்துவமனை ஆரம்பித்ததற்கு பிறகு 20% நீ எனக்கு கமிஷன் கொடுக்கணும்னு கேட்டேன். நீயும் அதை கரெக்டாக தான் கொடுத்துட்டு இருந்த. ஆனால் எனக்கு அந்த பணம் போதாதே. உனக்கு தான் இப்போ ரொம்ப நல்லா வருமானம் வருதே, அதனால தான் உங்ககிட்ட 40% கேட்டேன். நீ தரமாட்டேன்னு சொன்ன. அதனால தான் எனக்கு வேண்டியதை நானே எடுத்துக்கிட்டேன். அடப்பாவி, இதை ஆரம்பிச்சதுல இருந்து ராத்திரி பகலாக கஷ்டப்பட்டு உழைக்கிறது நான், அதை அனுபவிக்கிறது நீயா? இதெல்லாம் நான் பார்த்துட்டு சும்மா விட மாட்டேன். அதற்கு மகதி, விடாத, என்ன பண்ணுவ? உன்னால என்ன பண்ண முடியும்? இது எங்க ஊரு, இங்க நான் வச்சது தான் சட்டம், உன்னால ஒன்றும் பண்ண முடியாது. அதற்கு நிமிஷா பிரியா, ஏன் என்னால் முடியாது? என்னால் முடியும். முடியும். என்ன முடியும்? உனக்கு இந்த ஊர் பாஷை தெரியுமா? இல்லை எழுத படிக்க தான் தெரியுமா? இங்கே இங்கிலீஷ் இல்லை, மலையாளம் எதுவும் இங்கே எடுபடாது. இந்த ஊர் மொழி தெரியாம உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போதுதான் நிமிஷா பிரியாவிற்கு ஞாபகத்திற்கு வந்தது. என்னோட பாஸ்போர்ட், என்னோட பேங்க் புக் எல்லாமே நீ வாங்கிக்கிட்டு போனது இதற்காக தானா? முதல்ல என்னோட பாஸ்போர்ட்டை கொடுடா என்று கேட்டவுடன் அதற்கு மகதி, அதெல்லாம் என்னால் தர முடியாது. உன் பாஸ்போர்ட்டை நான் கொடுத்துட்டா பிறகு நான் எப்படி சம்பாதிக்க முடியும்? நீ பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு உன் ஊருக்கு போயிடுவ. எனக்கு இந்த மாத்திரை, மருந்து, நோயாளி இதை பற்றி எதுவும் தெரியாது. அது மட்டும் இல்லை, நீ இங்கே இருக்கிற வரைக்கும் தான் என்னால் இப்படி பணமெல்லாம் சம்பாதிக்க முடியும். என்னால் ஓடி ஆடி வேலை செஞ்சு பணம் சம்பாதிக்க என் உடம்பு ஒத்துக்காது. நீ இனிமே உன் ஊருக்கு போகக்கூடாது. நான் சொல்கிறத கேட்டுட்டு நீ இங்கேயே தான் இருக்கணும். உடனே நிமிஷா பிரியா, இங்கே பாரு, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ. ஆனால் தயவு செஞ்சு என்னோட பாஸ்போர்ட்டை மட்டும் என் கையில் கொடுத்துரு. நான் திரும்ப எங்கள் ஊருக்கு போயிடுறேன். அது எப்படி முடியும்? எனக்கு ரொம்ப நாளாக உன் மேலே ஒரு கண்ணு. நீ வேற இங்கே தனியாக இருக்க. உன்னோட மற்ற தேவைக்கெல்லாம் நீ யாருக்கிட்ட போய் கேட்ப? அதனால தான் உன் எல்லா தேவையும் நானே பூர்த்தி பண்ணலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதனை கேட்டவுடன், அடச்சி, நீ இப்படிப்பட்ட ஒரு ஆளா? உன்னோட வயசு என்ன? என்னோட வயசு என்ன? உனக்கு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தை இருக்கு. உன்னை நம்பி ஒரு பொண்ணு இருக்கா? இருந்தா என்ன? ஆம்பளைங்க யாரோ ரெண்டு பொண்டாட்டி வச்சுக்கிட்டது இல்லையா? நீ என்னமோ ரொம்ப உத்தமி மாதிரி பேசுகிற. உன் புருஷன் உன்னை ஊருக்கு வர சொல்லி உன்னை எத்தனை முறை கூப்பிட்டுருப்பாரு. நீ போனியா? இல்லையே. நீயும் நானும் ஒரு முறை உங்கள் ஊருக்கு, அதாவது கேரளாவுக்கு போயிருந்தோமே, ஞாபகம் இருக்கா என்று கேட்டதும் அவளுக்கு அப்போதுதான் நினைவிற்கு வந்தது. கணவன் தாமஸ், நீ எதுக்காக அவனை நம்ம ஊருக்கு அழைச்சிட்டு வந்த? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? உனக்கும் அவனுக்கும் ஏதாவது தப்பான உறவு இருக்கும்னு பேச மாட்டாங்க? நீ படிச்சவ தானே? அதனை கேட்டவுடன் நிமிஷா, என்ன நீங்க ஏதேதோ பேசுறீங்க? அந்த நாட்டு சட்டத்திட்டம் உங்களுக்கும் தெரியும் தானே? நீங்களும் அந்த நாட்டில் கொஞ்ச நாள் இருந்தவர் தானே? இப்போ நாம வசதி வாய்ப்பாக பணங்காசோடு இருக்கோம்னா அதுக்கு காரணம் யாரு? அவன்தான். அவன்தான். நானும் உன்னோட குழந்தை, உன் கணவர் யாரையும் பார்த்ததே இல்லை, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு அவன்தான் சொன்னான். அவன் அப்படி கேட்கும்போது என்னால் எப்படி அதை தட்டி கழிக்க முடியும்?
இந்த வேக்கியானமெல்லாம் பேசாத. நான் சொல்கிறத நீ என்னைக்கு கேட்டிருக்க? புதுசாக இன்னைக்கு கேட்கறதுக்கு? எல்லாம் பண திமிரு. இந்த பணத்தாசை எங்கே கொண்டு போய் விடப்போகுதோ தெரியல. அப்போது மகதி நிமிஷாவை பார்த்து, இது உன்னோட ஃபோட்டோ தானே? ஆமாம். இதை நான் வச்சுக்கட்டா என்று கேட்டதும் உடனே அதற்கு அவள் சரி என்றாள். அதனை பார்த்த கணவன் தாமஸ் நிமிஷாவை முறைத்து பார்த்தான். பின்பு கணவன் தாமஸ், இங்கே பாரு, எனக்கு என்னோட குடும்பம் ரொம்ப முக்கியம். என் பொண்ணுக்காக தான் இங்கே நடக்கிறதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்க. இப்போவும் ஒன்றும் கெட்டு போகலை. அந்த ஊரில் நீ என்ன சொத்து பத்து எது வாங்கி வச்சிருந்தாலும் அதை பற்றி எனக்கு துளியும் கவலை இல்லை. என்னால் உங்கள் ரெண்டு பேரையும் வச்சு கஞ்சி ஊற்ற முடியும். இனிமே நீ அந்த ஊருக்கு போக வேண்டாம், இங்கேயே இருந்து விடு. அதற்கு நிமிஷா பிரியா, அதெல்லாம் என்னால் முடியாது. எங்கள் அப்பா அம்மா மாதிரி நானும் கூலி வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? இல்லை நீங்கள் தான் என்னை ராணி மாதிரி வச்சுக்க போகிறீங்களா? இல்லை நீங்கள் தான் பெரிய உத்தியோகத்தில் இருக்கீங்களா? ஒரு நாள் ஆட்டோ ஓட்டி நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்க போகிறீங்க? அதிலேயே சில நேரம் சவாரி இல்லைன்னா வீட்டில் அடுப்பு எரியாது. உங்கள் பொண்ணை எப்படி படிக்க வைப்பீங்க? நான் சின்ன வயசில் இருந்தே வறுமையிலையும் கஷ்டத்தையும் பார்த்து பார்த்து வளர்ந்தவ. என்னால் இந்த சொகுசு வாழ்க்கையெல்லாம் அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு உங்கள் பேச்சை கேட்டு இங்கே வந்து குப்பை கொட்ட முடியாது. நான் திரும்பவும் ஊருக்கு போக தான் போகிறேன். நான் நாளைக்கே கிளம்புறேன். அதற்கு தாமஸ், உனக்கு சொன்னால் புரியாது. மகதின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தவன் பின்னாடியே சுத்துறானே, அவனால் என்னைக்காவது ஒரு நாள் பெருசாப்படுவ. அப்போ புரியும் இந்த புருஷனோட அருமை. நிமிஷா பிரியா தனது கணவன் சொன்ன வார்த்தைகளை நினைத்து கொண்டு அழுது கொண்டே, உங்க பேச்சை கேட்காதது தப்புதாங்க. உங்க பேச்சை கேட்டு நான் அங்கேயே இருந்திருக்கணும். உங்க பேச்சை மீறி வந்ததுக்கு தான் எனக்கு இந்த தண்டனை. இதில் இருந்து நான் எப்படி விடுபட போறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. அதனை பார்த்த மகதி, ஓ அலறியா? நல்லா அழு. உன்னோட கணவர் அவ்வளவு சொல்லியும் நீ எதையும் கண்டுக்காம என் பின்னால திரும்ப வந்தது எதற்கு? அதற்கு காரணம் என் மேல உனக்கு இருக்கிற ஆசை தானே? அதனை கேட்டவுடன் நிமிஷா பிரியா, அடச்சி, ஒன்று நம்புன பாரு. என்னோட புருஷன் எத்தனையோ முறை என்கிட்ட எடுத்து சொல்லியிருப்பார். ஆனால் பணத்து மேலே இருந்த ஆசை என் கண்ணை மறைச்சிருச்சு. அவர் பேச்சை மீறினதுக்கு தான் இன்னைக்கு நான் அனுபவிக்கிறேன். அன்று ஒரு நாள் தாய் மற்றும் அவளது கணவன் தாமஸ், என்ன இது, அந்த ஊரில் பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்காமே, நம்ம ஊருக்காரங்க எல்லாம் நம்ம ஊருக்கே திரும்ப வரதா டிவியில் ஏதேதோ சொல்கிறாங்களே, நீ அந்த ஊரில் இருந்தது போதும், நீ கிளம்பி முதல்ல நம்ம ஊருக்கு வா. உடனே அவளது தாய், அம்மாடி, நீ மாப்பிள்ளை சொல்கிற மாதிரி நம்ம ஊருக்கே திரும்ப கிளம்பி வந்துடுமா? டிவியில் காட்டுறதை பார்க்கும்போது பெத்த வயிறு பத்தி எரியுதுமா. உனக்கு ஏதாவது நடக்கக்கூடாது நடந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
இங்கே வந்துருமா? அதற்கு நிமிஷா பிரியா, அம்மா இப்போ தான் நான் ஒரு சின்னதாக கிளினிக் ஆரம்பித்து அது நல்லபடியாக இங்கே போயிட்டு இருக்கு. எனக்கு இதில் நிறைய வருமானமும் வருது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் நல்லா போய்கொண்டிருக்கிற இந்த சமயம் இதையெல்லாம் அப்படியே விட்டுட்டு எப்படிம்மா நம்ம நாட்டுக்கு நான் வர முடியும்? அம்மாடி சொன்னா புரிஞ்சுக்கோமா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே கணவன் தாமஸ், இங்க பாரு, நாங்கள் சொல்றது உனக்கு புரியுதா இல்லையா? நாடே கதி கலங்கி போயிருக்கு. நம்ம அரசாங்கம் ஏமன்ல இருக்கிற இந்தியர்களை நம்ம நாட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்போ நீ கிளம்பி வந்தா மட்டும்தான் உன்னால் நம்ம நாட்டுக்கு வர முடியும். உனக்கென்ன தனியாக ஃப்ளைட் எல்லாம் யாரும் இங்கே விட மாட்டாங்க. முதல்ல அதை புரிஞ்சுக்கோ. இங்கே பாருங்க, எல்லாம் உங்களுக்கு தான் தெரியும்னு பேசாதீங்க. நானும் படித்தவ தான், எனக்கும் அறிவு இருக்கு. எனக்கு எப்போ அந்த ஊருக்கு வரணும்னு தோணுதோ அப்போ தான் நான் வருவேன். அதற்கு தாமஸ், இங்கே பாரு, உன்னை நம்பி நம்ம பொண்ணு இருக்கா. என் மேலே இருக்கிற கோபத்தில் நம்ம பொண்ணை தண்டிக்காத, தயவு செய்து கிளம்பி வா என்றதும் நிமிஷா பிரியா, அங்கே வந்து நான் என்ன பண்ண? திரும்பவும் ஒரு ஹாஸ்பிட்டல் போய் நர்ஸு வேலை செய்யணுமா? இதே மாதிரியான வசதி வாய்ப்பு எல்லாம் எனக்கு அங்கே கிடைக்குமா? அதற்கு தாமஸ், அப்படின்னா உனக்கு உன் பொண்ணு, நான், இது எல்லாத்தையும் விட உன் காசும் வசதியும் தான் முக்கியமா? ஆமாம், எனக்கு பணமும் வசதியும் தான் முக்கியம். இந்த ஆடம்பர வாழ்க்கைக்காக தான் நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டேன். எல்லாம் எனக்கு கைகூடி வருகின்ற இந்த நேரத்தில் நான் எதுக்காக எல்லாத்தையும் தூக்கி எறியணும்? அதற்கு தாமஸ், நீ படித்தவ புத்திசாலின்னு நினச்சேன். ஆனால் இப்போதான் புரியுது, நீ ஒரு படித்த முட்டாள் தானே. சிலருக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது, பட்டாதான் புரியும். நீ பட்டு தான் திருந்தணும்னு உன் தலையில் எழுதியிருந்தா அதுபடியே நடக்கட்டும். இனிமே எந்த காரணத்தை கொண்டும் நான் உனக்கு ஃபோன் பண்ண மாட்டேன். என் மூஞ்சிலேயே நீ முழிக்காத. உடனே நிமிஷா பிரியாவின் தாய், மாப்பிள்ள
என்ன பேசுறீங்க? வேற என்ன சொல்ல சொல்றீங்க? ஆட்டோ ஓட்டுனா ரொம்ப கேவலமானவங்களா? கல்யாணம் பண்ணும்போது இதெல்லாம் தெரிஞ்சுதானே உங்க பொண்ணு என்ன கல்யாணம் பண்ணுனா? அது மட்டுமா, அந்த மகதியோட ஊர் சுத்திட்டு இருக்கா. நான் எத்தனை முறை அவளை கூப்பிட்டு கண்டித்திருப்பேன் தெரியுமா? இந்த பணம் காசு எதுவும் நமக்கு வேண்டாம் என்று எத்தனை முறை அவகிட்ட எடுத்து சொல்லியிருப்பேன். கேட்டாளா? சம்பாதிக்கிறேங்கிற திமிரு. அவ இது மட்டுமா பேசுவா, இதுக்கு மேலேயும் பேசுவா. இனிமே உங்க பொண்ணுக்கு என்ன நடந்தாலும் அவளுக்காக நான் இறங்கி போக முடியாது. நடக்கிறது நடக்கட்டும். என் பொண்ணு இனிமே இந்த வீட்டிலேயே இருக்க வேண்டாம். இந்த வீட்டில் இருந்தா உங்க பொண்ணோட புத்தி தான் என் பொண்ணுக்கும் வரும். என் பொண்ணை அழைச்சிட்டு நான் எங்க வீட்டுக்கு போறேன் என்று தன் மகளை அழைத்து கொண்டு தனது வீட்டிற்கு சென்று விட்டார் கணவர் தாமஸ்.
அன்று தனது கணவர் கூறிய வார்த்தைகளை நினைத்து கலங்கிய நிமிஷா, அந்த ஆண்டவன் எத்தனையோ முறை என்னை எச்சரித்தான். ஆனால் நான் தான் என் புத்தியை கடன் கொடுத்துட்டேன். என்னால் என்ன பண்ண முடியும்? அழுது கொண்டே மகதியின் கால்களை பிடித்தபடி,
என்னோட மொத்த பணத்தையும் நீயே வச்சுக்கோ. எனக்கு அந்த காசு எதுவும் வேண்டாம். தயவு செய்து என்னோட பாஸ்போர்ட்டை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு. நான் என் ஊருக்கே திரும்ப போயிடுறேன். ப்ளீஸ் என் பாஸ்போர்ட்டை மட்டும் என்கிட்ட திரும்ப கொடுத்துரு என்று எத்தனையோ முறை அழுது புலம்பி கேட்டும் அவனது மனம் கரையவில்லை. இறுதியில் நிமிஷா பிரியா, நாம் எவ்வளவு கெஞ்சி கேட்டாலும் கண்டிப்பாக மகதி நம்ம பாஸ்போர்ட்டை நம்ம கிட்ட திரும்ப கொடுக்க மாட்டான். வேற வழியே இல்லை. அவனுக்கு மயக்க மருந்து கொடுத்து தான் நாம் காரியத்தை சாதித்து கொள்ள முடியும். அவன் மயங்கி இருக்கிற அந்த நேரத்துக்குள்ள
எப்படியாச்சும் அவன்கிட்ட இருக்கிற நம்மளோட பாஸ்போர்ட்டை நாம் எடுத்துடணும் என்று முடிவு செய்து அன்று இரவு மகதிக்கு அவள் மயக்க மருந்து செலுத்தினாள். ஆனால் அவளின் துரதிர்ஷ்டம், மருந்தின் அளவு அதிகமான காரணத்தினால் அவன் இறந்து விடுகிறான். அதனை அறியாத நிமிஷா பிரியா தனது பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு
சவுதி அரேபியாவிற்கு சென்று அங்கிருந்து இந்தியாவிற்கு சென்று விடலாம் என்று முடிவு செய்து கொண்டிருக்கும் அந்நேரத்தில் காவல்துறையினர் அவளை சவுதி அரேபியாவின் எல்லையில் வைத்து கைது செய்தனர். பின்பு செய்தித்தாள்கள் மற்றும் தொலைக்காட்சி செய்திகளில் நிமிஷா பிரியா கைது என்ற செய்தி அறிந்த அவளது தாய் துடிதுடித்து போய் கேரளாவில் உள்ள அனைவரிடமும் தனது மகளை மீட்டுத்தரக் கோரி கண்ணீர் போராட்டம் நடத்தினார். பின்பு நிமிஷாவின் தாய் தனது மாப்பிள்ளை தாமஸிடம் சென்று, தம்பி, நீங்க எத்தனையோ முறை எடுத்து சொல்லியிருப்பீங்க, ஆனா அந்த படுபாவி அதை கேட்டாளா? கேட்கலையே. இப்ப அவ அந்த பையனை கொலை செஞ்சிட்டான்னு என்னென்னமோ சொல்றாங்களே, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. என் பொண்ணை எப்படியாவது நம்ம ஊருக்கு திரும்ப அழைச்சிட்டு வந்துருங்கப்பா. உங்க காலை பிடிச்சி கேட்குறேன், என் பொண்ணை என்கிட்ட திரும்ப கொடுத்துருங்கப்பா என்றதும் தாமஸ், இங்கே பாருங்க, எனக்கு மட்டும் உங்க பொண்ணு மேலே அக்கறை இல்லாமல் இல்லை, ஆனால் நம்மனால இப்போது அங்கே போக முடியாது. அது மட்டும் இல்லை, அந்த பையனோட குடும்பத்துக்கு நாம் நம்ம பக்கத்தில் இருந்து ஒரு பெரிய தொகையாக அந்த குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டியிருக்கும். அதனை கேட்டவுடன் மாமியார், தம்பி, அப்படின்னா எவ்வளவுப்பா கொடுக்க வேண்டியிருக்கும்? அது 49 லட்சம். நம்மனால அது எப்படி கொடுக்க முடியும் சொல்லுங்க? இந்த செய்தி தெரிஞ்சதுல இருந்து நானும் எனக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லார்கிட்டையும் பணத்தை கேட்டு பார்த்துட்டேன். அப்படி இப்படின்னு என்னால் ஒரு 10 லட்சம் மட்டும்தான் புரட்ட முடிஞ்சுது. அதுக்கு மேலே என்னாலேயும் முடியல. முழுவதையும் கேட்ட பின்பு மாமியார், சரிப்பா, என் பொண்ணை நான் போய் கூட்டிட்டு வர்றேன். நான் போய் அந்த பையன் குடும்பத்துக்கிட்ட பேசுகிறேன். அவங்க கையில் காலில் விழுந்தாச்சும் என் பொண்ணை நான் இங்கே கூட்டிட்டு வர்றேன்.
பாதுகாப்பற்ற இந்த சூழ்நிலையில் தனது மகளை உயிருடன் மீட்டு வருவதற்காக கேரளாவில் இருந்து போர்க்களம் போல் காட்சியளிக்கும் ஏமன் நாட்டிற்கு சென்றிருக்கிறார் நிமிஷா பிரியாவின் தாய்.
கேரள மாநிலத்தைச் சேர்ந்த நிமிஷா பிரியா என்ற செவிலியருக்கு மரண தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. நிமிஷா பிரியா தனது தண்டனையை எதிர்த்து எத்தனையோ முறை மேல்முறையீடு செய்தும் கூட ஏமன் நாட்டு அதிபர் ரசாத் அல் அமிலி இன்னும் ஒரு மாதத்திற்குள் நிமிஷா பிரியாவிற்கு மரண தண்டனை வழங்க சொல்லி அறிக்கை விடுத்துள்ளார். நிமிஷா பிரியா தனது பாஸ்போர்ட்டை மகதியிடமிருந்து பெற்றுத்தர சொல்லி ஏமன் நாட்டில் உள்ள காவல்துறையில் புகார் செய்தும் கூட அந்நாட்டு காவல் அதிகாரிகள் மகதியிடம் இருந்து அது பற்றி எதுவும் விசாரிக்காமல் நிமிஷா பிரியாவை 6 நாட்கள் காவலில் வைத்திருந்தனர். அதன் பிறகு எப்படியோ வெளியில் வந்த செவிலியர் நிமிஷா இதற்கு மேலும் காவல்துறையை மன்றாடி எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று எண்ணி மகதிக்கு மயக்க மருந்து கொடுத்து அவன் மயங்கிய அந்த சூழ்நிலையை தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு தனது பாஸ்போர்ட்டை எடுத்துக்கொண்டு சவுதி அரேபியாவில் இருந்து தனது ஊருக்கு திரும்பிவிட வேண்டும் என்று எண்ணி அவர் செய்த செயல் துரதிர்ஷ்டவசமாக அவளுக்கே பாதகமாக முடிந்ததுதான் மிச்சம். அதனால் 2014ஆம் ஆண்டு ஏமன் நாட்டில் சனா தலைநகரில் அந்நாட்டு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டாள் செவிலியர் நிமிஷா பிரியா. அது மட்டுமல்ல, நிமிஷா பிரியாவால் பாதிக்கப்பட்ட மகதியின் குடும்பத்தாருக்கு பிளட் மணி என்கிற ஒரு குறிப்பிட்ட தொகையை பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு கொடுப்பதன் மூலம் குற்றவாளியின் தண்டனையை தளர்த்த முடியும் அல்லது தண்டனையிலிருந்து முழுவதுமாக விடுவிக்க முடியும் என்று கூறப்படுகிறது. அது மட்டுமல்லாது நிமிஷா பிரியாவின் மேல் கூறப்பட்ட குற்றச்சாட்டு சம்பந்தமான ஆவணங்கள் மற்றும் நீதிமன்றங்களில் நிமிஷா பிரியாவின் தரப்பில் கூறப்படும் சாட்சியங்கள் அனைத்தும் முழுக்க முழுக்க அந்நாட்டு மொழியில் குறிப்பிடப்பட்டிருப்பதால் இது எந்த அளவிற்கு நிமிஷா பிரியாவிற்கு பக்கபலமாக இருக்கும் என்று நம்மால் சொல்ல முடியாது. ஏனென்றால் ஒரு மொழி தெரியாத ஊரில் குற்றவாளியின் மீது சுமத்தப்பட்ட வழக்கு மற்றும் அது தொடர்பான ஆவணங்கள் அனைத்தும் தெரியாத ஒரு மொழியில் எழுதப்பட்டிருப்பதும் வழக்குகள் அந்நாட்டு மொழியில் உரையாடப்படும் போது நிமிஷா பிரியாவிற்கு எந்த அளவிற்கு புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும்? ஒருவேளை ஆங்கிலம் அல்லது மலையாளத்தில் எழுதப்பட்டிருந்தால் எதிர்த்தரப்பினர் தான் மீது வைக்கின்ற குற்றச்சாட்டுகள் என்ன மற்றும் ஆவணத்தில் எவ்வாறாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி அந்த பெண்ணால் ஓரளவுக்கு புரிந்து கொள்ள முடியும். ஆனால் புரியாத மொழியில் எழுதப்பட்டிருப்பது என்பது
எந்த அளவிற்கு குற்றவாளியின் தரப்பில் இருக்கும் நியாயங்களை எடுத்துரைப்பதற்கு உதவியாக இருக்கும் என்று நம்மால் கூற முடியாது. அது மட்டுமல்ல, தற்போதைய சூழ்நிலையில் அங்கே செல்வது பாதுகாப்பானது அல்ல என்று தெரிவித்தும் கூட போர்க்களம் போல காட்சியளிக்கும் ஏமன் நாட்டிற்கு இந்த தருணத்தில் நிஷா பிரியாவின் தாய் தனது மகளுக்காக மகதியின் குடும்பத்தாரிடம் சென்று தனது மகளை விடுவிக்க சொல்லி கேட்பது என்பது சாத்தியமா? நிமிஷா பிரியா தண்டனையிலிருந்து தளர்த்தப்படுவாளா?
இது பற்றிய உங்களது கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் தெரிவிக்கவும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம்.